ஒரு மரத்தின் மீது காகம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த மரத்தில் தன் கூட்டினை கட்டியிருந்தது. அந்த மரத்துக்கு அடிப்பகுதியில் துரதிர்ஷ்டவசமாக ஒரு பாம்பு குடியிருந்தது. அந்த காகம் முட்டைகளை தன் கூட்டில் இடும் பொழுதெல்லாம் அந்த பாம்பு மரத்தின் மேல் ஊர்ந்து சென்று அவற்றை சாப்பிட்டு விடும். அந்த காகம் இந்த கொடுமையான நடவடிக்கையால் துயரமானது, வேதனையுற்றது. அந்த பாம்பிற்கு ஒரு பாடம் கற்பிக்க விரும்பி அது ஒரு திட்டமிட்டது. அந்த காகம் அரண்மனைக்கு சென்று ராணியின் அறையில் இருந்த தங்க சங்கிலியை திருடி பறந்து சென்றது. அரண்மனை காவலர்கள் அதை பார்த்து காகத்தின் பின் ஓடி வந்தார்கள். காகம் தான் வாழ்ந்த மரத்திற்கு வந்து அந்த தங்க சங்கிலியை மரத்தின் அடியில் பாம்பு வாழ்ந்த புற்றினுள் போட்டது. அந்த காகத்தை பின்தொடர்ந்த காவலர்கள் பாம்பு புற்றிலிருந்து தங்க சங்கிலியை எடுக்க விரும்பினார்கள். ஆகவே அவர்கள் அந்த பாம்பை கொன்று தங்க சங்கிலியை புற்றிலிருந்து எடுத்தார்கள். அதனுடைய திட்டம் வேலை செய்தது. அதன் முட்டைகள் பாதுகாக்கப்பட்டதால் காகத்திற்கு மிகவும் மகிழ்ச்சியான தருணமாகிவிட்டது. கதையின் நியதி: நம் புத்திசாலித்தனம் எப்பொழுதுமே வெற்றி பெறும்.